வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வருண் பிவரேஜஸ். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்க தான் நமக்கு இங்கே வந்து பெப்சி இவங்களோடது தான், வருண் பிவரேஜ் தான் பெப்சி கொலாவோடது. ஸோ இப்போ இவங்களுடைய சம்மரி என்ன இருக்குது, கீ சம்மரி என்ன இருக்குன்னு பார்ப்போம். டொமஸ்டிக் மார்க்கெட் அண்ட் ட்ரெண்ட்ஸில் வந்து நம்ம வருண் பிவரேஜஸ் வந்து பிவரேஜஸ்ங்கிறதுனால இவங்களுக்கு இன்னைக்கு வின்டர் சீசன் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாலே இவங்களுக்கு சேல்ஸ் கம்மியாயிரும். ஸோ இப்போ அதை அவங்களும் அப்படியே நோட்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க. வின்டர் சீசன் ஆரம்பிச்சிட்டதுனால டொமஸ்டிக் சேல்ஸோட வால்யூம் வந்து கொஞ்சம் கம்மியாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்குறாங்க. ஃபியூச்சரில் வந்து இது சீக்கிரமாக ரெக்கவரி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஈஸியாக பார்க்குறாங்க. நான் ஜனவரி பிப்ரவரி பிறகு ரெக்கவரி ஆகும். அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் ஆப்ரேஷன்ஸ்லேயும் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆப்பிரிக்காவில் வந்து அதுலேயும் பர்டிகுலராக சவுத் ஆப்பிரிக்காவில் வந்து ஒரு நல்ல க்ரோத் வந்து 9% க்ரோத்துக்கான க்ரோத் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இங்கே பார்க்க முடியுது. தென் ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோவில் வந்து கொஞ்சம் டைவர்சிஃபிகேஷன்ஸ் எடுத்துட்டு வராங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து கார்பனேட்டட் ட்ரிங்க் தான் இவங்களோடது. அதுலேருந்து இவங்க கொஞ்சம் டைவர்சிஃபிகேஷன்ஸ் பேக்கிங், டைரி பேக்கேஜ்டு, அப்புறம் ட்ரிங்க் சாரி டைரி அப்புறம் பேக்கேஜ் ட்ரிங்கிங் வாட்டர்ஸ் இதெல்லாம் இவங்க வந்து பண்ணிட்டு வராங்க. அதே மாதிரி ENERGY ட்ரிங்க் ரஷ் அப்படின்னு சொல்லுது இவங்களோட தான் இருக்கு. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸஸ் வந்து பார்க்கும்போது மொரோக்கோ அது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இன் மொரோக்கோ ஸ்நாக்ஸஸ்ல வந்து இன் மொரோக்கோல வந்து நல்லா சேல்ஸ் கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் வந்து அதே இதை வந்து ஜிம்பாவேக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுற, ஜிம்பாவே அண்ட் கென்யாக்கும் இதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான பிளான்ஸ் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறாங்க. தென் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து டிஸ்ட்ரிபியூஷன்ஸுக்கு வந்து பியர் டிஸ்ட்ரிபியூஷன், அதாவது வந்து ஆப்பிரிக்கா கண்ட்ரீஸில் பியர் டிஸ்ட்ரிபியூஷன்ஸுக்கு வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரோடைய வந்து கொலாபரேட் பண்ணியிருக்கிறாங்க. அதான் என்ட்ராயிருக்கிறாங்க, அப்படி எக்ஸ்க்ளூசிவ் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் என்ட்ராயிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலும் பார்க்க முடியுது. ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க க்ரோத் ஆஸ்பெக்ட்ஸ் சீசனல் அப்படிங்கும்போது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சீசனல் அப்படிங்கும்போது நமக்கு இந்தியாவில் வந்து இவங்க பாட்டில் ட்ரிங்க், ENERGY ட்ரிங்க் அதை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால இவங்களுக்கு இப்போ வின்டர் சீசனில் சேல்ஸ் கம்மியாக இருக்கும். எகைன் திருப்பி சம்மர் சீசனில் இது இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. எப்படி கொண்டு வராங்கன்னு பார்ப்போம். இப்போ அனாலிசிஸ்குள்ள பார்ப்போம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. மீடியம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 600ன்னு சொல்லிட்டு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 466ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு.
இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் அந்த தியரட்டிக்கல் லிமிட்ல தான் இருக்கு, 0.1 வித் அந்த தியரட்டிக்கல் லிமிட்ல தான் இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இது நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். ஸோ எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ, டிக்ரீஸ் ஆகுதோ, அப்போ இதெல்லாம் அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான ஒரு கரெக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் வந்து 0.85னு வருது ஒன் இயர்ல. ஸோ இப்போ இது வந்து ஆவரேஜ் வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இவங்களோட ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் இவங்க வந்து டிசம்பர் டு டிசம்பர் தான் கணக்கு முடிப்பாங்க ஆனுவல், ஏன்னா அமெரிக்காவோட இதுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ இப்போ அந்த ஆஸ்பெக்ட்ல பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு 5% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி குவார்டர்லின்னு வரும்போது கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு அதுவும் வந்து ஒரு 0.5 5% கீழே அது வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது நம்ம இந்த சாரி 2% குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கிறாங்க. இபிஎஸோட ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா பார்க்கும்போது 12% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே மாதிரி குவார்டர்லின்னு வரும்போது 3.2% இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். செப்டம்பர் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025 செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது 4.5% குவார்டர்லி ரெவென்யூ க்ரோத் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் 19.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 2000 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸும் பார்த்தோம் அப்படின்னு, சாரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு 600 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட்டும் குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் ஓட லெவல் பார்த்தோம்னா 2.2 இருக்கு. இது போன தடவை காட்டிலும் 1.7 கம்மியா இருக்கு. இப்ப இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம்னா 8.8ன்னு இருக்கு. இது போன குவார்டர் காட்டிலும் 0.4 கூட தான் எடுத்திருக்கிறான். ஸோ இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இப்போ இந்த 4 குவார்டரா பார்ப்போம். இந்த இடத்துல மாத்திரம் 0.1 கீழே இறங்கிட்டு இந்த ரெண்டு குவார்டர், அதாவது செப்டம்பர் 2024 டிசம்பர் 2024 இந்த ரெண்டு குவார்டரும் கீழே இறங்கிட்டு அதுக்கப்புறமா ஸ்லோவா மேலே ஏறிட்டு இருக்கிறான். இப்ப செப்டம்பர்லயே 8.8 வரைக்கும் வந்திருக்கிறான். ஸோ இப்போ டிசம்பர்ல எவ்வளவு தூரத்துக்கு இறங்க போறான் அப்படிங்கிறது நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த ரேட்ல என்ன 7.8க்கு 7.7 அப்படிங்கும்போது 0.1 தான் கம்மியா இருக்கு. அதே மாதிரி இவனும் 0.1 0.2 தான் கம்மியாகிறான்னாக்க அது அப்படியே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் மெயின்டைன் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல 0.66% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல வரும்போது 1.33% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் 0.07% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் ஓட கரண்ட் ஹோல்டிங் 7.1, இது இன்ஸ்டிடியூஷன்ஸோட கரண்ட் ஹோல்டிங் 33.7, எஃப்ஐஎஸ் ஓட கரண்ட் ஹோல்டிங் 21.9.
இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 27.3, fair price 73.9, current price 466, fair price current ப்ரைஸோட ratio 6.3ன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். ஸோ இப்போ ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி நல்ல ஸ்கோப் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க 2.5ங்கிறதெல்லாம் உடைச்சு 5ஐயும் உடைச்சு 6 கிட்டக்கு வந்திருக்கிறான். ஸோ இப்போ அந்த மாதிரி இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக உங்களுக்கு ஸ்கோப்புக்கான இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஸ்டாக்னேட் ஆகுதுன்னு வச்சுக்கோமே. ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் இது கொஞ்சம் பெரிய லெவல்லேயே கரெக்ஷன் எடுக்க வாய்ப்பு இருக்கும். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கணும். ஸோ இப்போ இபிஎஸ் உடைய கரண்ட் டிடிஎம் 8.9, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 2.23ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். ஸோ இப்போ இந்த 2.23ங்கிறது எக்ஸிட் ஆக போகிற 0.6ஓட கம்பேர் பண்ணும்போது கூட தான் இருக்கு. அதனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்தில் Q1 Q2 ஓட க்ரோத் ரேட்டு 43% அடி வாங்கியிருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இது சீசனுங்கிறதுனால டிசம்பருக்கும் வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறதுனால அது ஒரு கேள்விக்குறியாக இருக்கு நமக்கு. டிசம்பருங்கும் போது எகைன் திருப்பி வின்டர் சீசன் அண்ட் குளிர் நேரமும் ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ இவங்களுடைய சேல்ஸ், டொமஸ்டிக் சேல்ஸை அது வந்து அடி வாங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே சமயத்தில் Q2 and ஆவரேஜை நம்ம கம்பேர் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்கு. ஸோ இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். இது வந்து Q2 and average estimation compare பண்ணும்போது ஈக்குவலாக இருக்கு. Q1 Q2ங்கிறது 43% ட்ராப் அவுட் ஆயிருக்கு. ஆனால் இவங்க வந்து எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் ஆவரேஜ் கூட இருக்கு. இந்த ஃபேக்டர்லாம் பார்க்கும்போது ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைப்பானா அது சந்தேகத்துக்குரியதாக மாறுது. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இங்கே வந்து நம்ம எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். R2ல இருந்து R3 வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். R2 355லேருந்து 378, R2 R3ஓட மிட் பாயிண்ட் 436லேருந்து 462, R3 528லேருந்து 558. இப்போ அவன் என்ன பண்ணியிருக்கிறான்னாக்கா மேலேருந்து கீழே கரெக்ஷன் எடுத்துட்டு வந்தவன் மிட் பாயிண்ட்ல ஒரு ட்ரெண்ட் ரிவர்சல் மாதிரி அதை சப்போர்ட் எடுத்துட்டு மேலே பாதி தூரம் தான் போயிருக்கிறான். பாதி தூரம் போன உடனே வித்தின் the candle வந்து லோவாயிருக்கு. ஸோ இப்போ இவன் வந்து சப்சிக்வெண்ட் குவார்டர்லையும் கொஞ்சம் சொதப்பினா அப்படின்னு சொன்னோம்னாக்க மிட் பாயிண்ட் உடச்சி கீழே R2 வரைக்கும் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு சப்போர்ட் பாயிண்டா பார்ப்போம். நமக்கு ரியாலிட்டியில எப்படி வருது அப்படின்னு பார்ப்போம். நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம மனசுக்குள்ள வச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது R3 528லேருந்து 558. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.